பருவ காதல் இது ஒரு காதல் கதை. அந்த ஊரில் எப்போதும் போல் எல்லோரும் காலை சூரியன் வருவதற்கு முன்பே தங்கள் வேலைகளை பார்க்க கிளம்பிக் கொண்டிருந்தனர். ஒரு வீட்டில் ஒரு அம்மா தன் மகளை எழுப்பிக் கொண்டிருந்தார். அம்மா, ஏ ராதா, பன்னெண்டு படிக்கிறேன்னு தான் பேர், ஆனால் ஒரு நாளாவது சீக்கிரமாக எழுந்திரிச்சு பள்ளிக்கூடம் கிளம்புறியா? எப்போ பார்த்தாலும் அந்த டயத்துக்கு எழுந்திரிச்சு என்ன பாடா படுத்துறது, இப்போ மட்டும் நீ எழுந்திரிக்கல விளக்குமாறு பிஞ்சுன்னு சொல்லிட்டேன் என்று தன் காலை சுப்பிரபாதத்தை பாடிக்கொண்டிருக்க அதை கேட்டுக்கொண்டே இருந்த ராதா மனதில், அப்பா உனக்கு கோயில் கட்டி கும்பிடலாம், எப்படி தான் இந்த அம்மாவை இத்தனை வருஷம் சமாளிச்சியோ, எப்போ என்ன வசப்படுதுன்னே தெரியல, காலையிலேயே ஐயோ என்று நினைக்க, அதற்கு அவள் மனசாட்சி, அதற்கு நீ சீக்கிரம் எழுந்திரிச்சா அம்மா எதுக்கு இப்படி கத்தப்போகுது என்று எடுத்து கொடுக்க, அதுதான் முடியலையே என்று அதை அடக்கிவிட்டு தன் காலை கடமைகளை முடித்துவிட்டு அம்மாவுடன் சிறு வேலைகளில் உதவி செய்துவிட்டு குளித்து பள்ளி சீருடை அணிந்து கொண்டு அம்மா முன்பு ரிப்பனுடன் நின்றாள் அந்த பதினாறு வயது மொட்டு. அதன் பின் அம்மாவிடம் சிறு திட்டு வாங்கிவிட்டு தலையை பின்னி அவசரமாக சாப்பிட்டுவிட்டு பள்ளிக்கு தன் இரு சக்கர வாகனத்தில் சென்றாள். அதை பார்த்த அவள் அம்மா, இதுக்குத்தான் சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்ப சொல்கிறது என்று புலம்பிவிட்டு அவரும் தன் வேலைக்கு சென்றார். இப்போ வாங்க ராதாவை பற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். நாகராஜன் நளினி தம்பதிகளின் ஒரே செல்ல மகள் தான் ராதா. நாகராஜன் நளினி கல்யாணம் முடிந்த சில நாட்களிலேயே நாகராஜனோட அம்மா இறந்துவிட அதில் துவண்டு போயிருந்த மனிதர் தன் மனைவி கர்ப்பமாக இருப்பதாக சொன்னவுடன் மகிழ்ச்சி அடைந்தார். இறந்த தன் அம்மாவே தனக்கு மகளாக பிறக்கப் போகிறார் என்று. அவர்கள் கொஞ்சம் வசதியான குடும்பம்தான். அவள் தந்தை தனியார் பள்ளியில் வரலாறு ஆசிரியராக இருக்கிறார். நளினி படிப்பு வாசம் அறியாதவர். நாகராஜனின் தாய் மாமா மகள். சிறு வயதிலேயே ஒரு விபத்தில் அவர் தாய் தந்தை இறந்துவிட தன் அத்தை வீட்டிலே வளர்ந்தார். நாகராஜனின் தாயார் நளினியை படிக்க வைக்க விரும்பவில்லை. ஆனால் அவருக்கு படிப்பு சுத்தமாக ஏறவும் இல்லை. அதனால் நாகராஜன் தான் தன் அம்மாவிடம் பேசி அவரை தையல் கிளாஸு சேர்த்து விட்டார். அதில் நன்றாக பழகி இப்போது எல்லோருக்கும் அவரையே தைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். வீட்டின் அருகிலேயே இரண்டு தெரு தள்ளி ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து அங்கு வைத்து தையல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். காலையில் ராதா பள்ளி சென்றவுடனே அங்கு சென்று விடுவார். மாலை ஆறு மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு வருவார். நாகராஜனுக்கு படிப்பு முடிந்து வேலை கிடைத்தவுடனே அவரின் தாயார் தன் மகனுக்கும் மருமகளுக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டார். அவ்வளவுதான் ராதா குடும்பம். தன் அம்மா அப்பா மட்டும்தான் அவளுக்கு உறவு. நாகராஜன் பள்ளியில் இருந்து ட்ரைனிங் சென்று விட்டதால் அன்று தாய் மகள் மட்டுமே இருந்தனர். இங்கு பள்ளிக்கு சைக்கிளில் சென்ற ராதா அங்கிருந்த ஒரு கோவில் வாசலில் ஒரு இளைஞன் அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருப்பதாக அவளுக்கு தோன்றியது. இது வழக்கமாக நடப்பதுதான். அவள் எங்கு சென்றாலும் அந்த இளைஞன் இருப்பான். ஆனால் ஒருபோதும் இவளை நேர்பார்வையோ அல்லது பேச்சோ இருந்தது கிடையாது. ஆனால் ராதாவுக்கு அவன் தன்னை பார்ப்பது போலும் அவன் மீது ஏதோ இருப்பு இருப்பதாகவும் தோன்றும்.
ஆனால் அவள் பள்ளி சென்ற உடனே அதை மறந்து தன் படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாள். இவ்வாறே அவள் நாட்கள் சென்றது. ஆனால் எப்போது தோன்றும் அந்த இளைஞன் மீதான ஈர்ப்பு நாட்கள் கூட கூட அதிகமாகத்தான் செய்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போக தன் தோழியிடம் இதை கூறினாள். அதற்கு அவள் தோழி, அவன் உன்னை பார்ப்பதா இருந்தா அவனே உன்கிட்ட வந்து பேசுவான், அப்போது பார்த்து கேள், இப்போ நல்லா படி, அப்பத்தான் உன்னால் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும் என்றாள். தனக்கு தெரிந்தவாறு ராதாவும் சரி என்று கூறிவிட்டு அடுத்து வந்த நாட்களில் தன் திருப்புதல் தேர்வுகளை எதிர்கொண்டு நல்ல மதிப்பெண் பெற்றாள். அடுத்த பொது தேர்வுக்கு படிக்க விடுமுறை விட அவளும் நன்றாக படித்தாள். ஆனால் அவள் எங்கேயாவது வெளியே சென்றாள் இல்லை, அவள் வீட்டின் எதிரில் உள்ள கோவிலில் உட்கார்ந்து அந்த இளைஞன் போன் பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் ராதாவுக்கு அவன் தன்னை பார்ப்பதாகத்தான் தோன்றும். அதனால் தன் வீட்டை விட்டு அதிகம் வெளியே வராமல் படிப்பை மட்டும் தொடர்ந்தாள். அந்த இளைஞன் ஒரு நாள் அவள் தன் தாயின் கடைக்கு சென்று விட்டு வரும்போது அவளிடம் வந்து தான் அவளை விரும்புவதாக கூற, அவளும் தன் மனதில் அவன் மீது ஈர்ப்பு தவிர வேற எதுவும் இல்லை, படிப்பு முடியும் வரை அதை தவிர தனக்கு வேறு எதுவும் தோன்றாது என்று சொல்லி அனுப்பிவிட்டாள். நாட்கள் நகர விடுமுறை முடிந்து பொதுத் தேர்வு ஆரம்பித்தது. அதை நன்றாக படித்து எழுதி முடிக்க அவளுக்கு தன் பள்ளிக்காலம் முடிந்து விடுமுறை விடப்பட்டது. அப்போது ஏனோ அவளுக்கு அந்த இளைஞன் ஞாபகமாகவே இருக்க அவன் சிறிது நாட்களில் ஊரில் இல்லாத மாதிரி இருந்தது. அதை நினைத்து கொண்டிருந்தவளுக்கு அவனை பற்றி பக்கத்து வீட்டு பாட்டி பேசுவது கேட்க அதை கவனிக்க ஆரம்பித்தாள். அவன் எம்பிஏ படித்திருப்பதாகவும் எங்கோ வேலைக்கு சென்று இருப்பதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கேட்டவளுக்கு ஏனோ அவனை பார்க்க வேண்டும் போல் இருந்தது. நாட்கள் அதுபோல் செல்ல செல்ல அவளுக்கு தேர்வு முடிவுகள் வந்தன. நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க அவள் தந்தை மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவள் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். அவளுக்கு என்னதான் கல்லூரி சென்றாலும் அவளுக்கு அந்த இளைஞன் ஞாபகம்தான் இருந்தது. உடனே அவள் இது சரிவராது, தன் தந்தையிடம் இதை பற்றி பேச நினைத்தவள் தன் தந்தையை அழைத்து கொண்டு அந்த ஊரில் இருந்த ஒரு கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு தன் தந்தையுடன் ஒரு ஓரமாக வந்து அமர்ந்து அந்த இளைஞன் பற்றி தன் மனதில் இருந்த அனைத்தையும் சொல்லிவிட்டு தன் தந்தையை பார்த்தாள். அவரும் அவன் சொல்வதை அமைதியாக கேட்டுவிட்டு அவளுக்கு இப்போது அந்த இளைஞன் மேல் இருப்பது வெறும் ஈர்ப்புதான், இந்த வயதில் வரும் ஒருவித ஹார்மோன் சேஞ்ச் என புரிந்து கொண்டு அவளுக்கு எடுத்துச் சொன்னார். இது இந்த வயசில் வர்ற ஒரு விதமான ஈர்ப்பு தாம்மா, நீ இப்போ அதை ஓரமாக ஒதுக்கிட்டு படிப்பில் கவனத்தை வை. இதுவே படித்து முடித்து வேலைக்கு போன பிறகு நாங்கள் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது உனக்கு அந்த இளைஞன் மீது இன்னும் ஈர்ப்பு இருந்துச்சுன்னா அதன் பின் பார்ப்போம் என்றார். அவளும் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக தன் படிப்பில் கவனம் செலுத்தினாள். அவள் இரண்டாவது வருடம் படிக்கும்போது கல்லூரியில் அவளுடன் படிக்கும் ஒருவன் அவளுக்கு வந்து ப்ரப்போஸ் செய்ய அவள் அதை நாசுக்காக மறுத்துவிட்டாள். அதன் பின் அவள் படிப்பு நன்றாக முடிய அடுத்த ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்ந்து அதிலும் தன் பயிற்சியை முடிக்க தன் தந்தை வேலை பார்க்கும் பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தாள். அப்போது அவள் தந்தை அவளிடம், நாளைக்கு மாப்பிள்ளை பார்க்க வர்றதா சொல்கிறாங்க. அவளுக்கு அப்போது அந்த இளைஞன் ஞாபகம் வர அதை மறைத்துவிட்டு தன் தந்தையிடம் தனக்கு பிடித்தால் சரி என்று சொல்லுவதாக கூறினாள். அவரும் சரி என்று சொல்ல மறுநாள் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வர அவரை பார்த்த பின்பு ஏனோ தனக்கான வாழ்க்கை இவரே என அவள் மனது சொல்ல தன் தந்தையிடம் கல்யாணத்திற்கு விருப்பம் தெரிவித்தாள். அதன் பின் வந்த நாட்களில் அவள் அந்த மாப்பிள்ளையிடம் நன்றாக பேசி பழகினாள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது, தனக்கு அந்த இளைஞன் மீது வந்தது வயது கோளாறினால் வந்த ஈர்ப்பு என்று. அந்த இளைஞன் தற்போது வேறொரு பெண்ணுடன் திருமணம் முடித்து வேறு ஊருக்கு சென்று விட்டானாம். அவன் தன்னை உண்மையாக விரும்பியிருந்தால் தனக்காக காத்திருந்திருப்பான். தானும் அவனுக்கு கல்யாணம் என்று கேள்விப்பட்ட உடனே மனது வருத்தப்பட்டிருக்கும். ஆனால் தனக்கு அப்படி எதுவுமே தோன்றவில்லையே, இது வெறும் ஈர்ப்புத்தான், நல்ல வேலை என தனது தோழிக்கு மனதால் நன்றி கூறினாள். அந்த ஈர்ப்பு காதல் என்று நினைத்திருந்தாள். இந்த நேரம் தன் படிப்பு வீணாக போயிருக்கும், தானும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருப்போம் என நினைத்தாள். அதன் பின் அவளுக்கு திருமணம் முடித்து தன் கணவனுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாள்.